மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அரசியல் கட்சி தலைவர்களின் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்திருக்கிறது. மதுரையில் அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்தியனை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
இந்த
மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஒத்த கருத்தோடு செயல்பட்டால்தான் மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு சேர்க்க முடியும் என்று கூறிய அவர், இதற்காக நாற்பது தொகுதிகளிலும் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகளை வெற்றி பெறச் செய்திட மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
அரசுகளுடைய ஒத்த கருத்து என்பது நம்முடைய தமிழகத்தினுடைய நூறு சதவீத வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும். அத்தகைய ஒரு நல்ல சமயம், நல்ல நிகழ்வு இன்றைக்கு இது மகா கூட்டணியின் மூலம் ஏற்பட்டிருக்கிறது. வாக்காளர் பெருமக்கள் இதை முழுமையாக புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய அனைத்து வேட்பாளர்களுக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.